இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அம்மா அழைப்பு மையம் என்று அழைப்பு என்று அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. என் அன்பான மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். கிரகாம்பள்ளி போன வாரம் தான் போன கண்டுபிடிச்சாரா? அந்த இன்னசென்ட் லீடருங்க நீ சொல்றான். விஜயகாந்த் கெத்து தெரியும்ல, என்ன கெத்து? அவர் எதுக்குமே பயப்பட மாட்டாரு. பத்திரிகையாளர் வந்தா காரி துப்புவாரு, தூக்கி அடிப்பாரு. அது பெருமை இல்லை, அது ஒரு உங்களுக்கு புரியல என்னமோ. போன மாசம் வரைக்கும் நமக்கு நாமே அப்படின்னாங்க. இந்த மாசம் நடாங்க கேட்டா நமக்கு தான் விஜயகாந்த்.
கரிகால் பெருவளத்தான் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
தீந்தமிழை காக்க தீக்கு தண்ணீரை நீத்த தியாக மரபுகளின் நினைவை சுமந்து கனவை நோக்கி நடக்கிற இப்பொது கூட்டத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற எம்முடைய அண்ணன்மார்களே, மேடையில் வீற்றிருக்கிற சான்றோர் பெருமக்களே, முன்னே கூடி நிற்கிற எம் தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். எமது பாட்டன் வள்ளுவரின் வாக்கு சொல்கிறது, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்கிறது. அந்த மறை போல சுமார் நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக சூரியனிலிருந்து வெடித்துச் சிதறிய ஒரு பெருவெடிப்பு பூமியாக குளிர்ச்சியடைந்து உருமாறியது. அந்த பூமி பந்தில் ஏறக்குறைய முப்பது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக முதன் முதலாக முதல் செல் உயிரினம் தோன்றியது. பிறகு ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த முதல் செல் உயிரினம் குரங்காக மாறி மனிதனாக பரிணாம வளர்ச்சியடைந்தது. ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதன் தோன்றிய போது அப்படி தோன்றிய முதல் மனிதன் முதன் முதலாக தனது கருத்துக்களையும் எண்ணங்களையும் பிறரிடம் சொல்வதற்காக மொழியை உருவாக்கினான். அப்படி மொழியை உருவாக்கிய போது ஏறக்குறைய ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அவன் நாவை அசைத்து முதன் முதலாக பேச தொடங்கினான். அவன் நாவை அசைத்து ஒலியை எழுப்பி மொழியாக உருவாக்கிய போது பிறந்த மொழி நாம் தாய்மொழி தமிழ். அந்த மொழியை காப்பதற்காக நமது ஈக மரபுகள் தன் உயிரை ஈந்தார்கள். அவர்கள் தன் உயிரை ஈந்து ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இந்த மொழி செத்துவிடக்கூடாது, நம் தாய்மொழி தமிழை சாகடித்துவிடக் கூடாது என்று தன் உயிரை சாகடித்தார்கள் நமது ஈக மரபுகள். ஆனால் இன்றைக்கு அந்த தாய்மொழி தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிறது. தமிழ் மொழி படித்தால் கேவலம், தமிழிலே பேசினால் அவலம், இழிவென்று கன்னடம் நடக்கல நினைக்கல, மலையாளி நினைக்கல, தெலுங்கு நினைக்கல, தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழனே தமிழிலே பேசுவது அவமானம் என்று நினைக்கிறான். தமிழ்ல ஒரு வார்த்தை சொன்னா அதை கேலி கூத்தன்ற ராஜ்யம் பார்க்கிறேன். நினைச்சு பாருங்க, இந்த வீதி இருக்குது, இந்த வீதியில இருக்கிற ஏதாவது தேநீர் கடை, அந்த தேநீர் கடைக்கு போய் அண்ணே ஒரு தேநீர் கடை கொடுங்க என்று நான் கேட்டா என்னை எவ்வளவு கோமாளி போல கேலி குத்தா பார்ப்பேன். என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பேசுவதே இழிவென்ற மனதைக்கு தள்ளப்பட்டுட்டோம் தள்ளப்பட்டோம். எப்படி நீ இந்த ஊ தெருவுக்கு போங்க, மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காத ஒரு பாமரனை பிடிங்க, ஒரு தாத்தாவை பிடிங்க. அந்த தாத்தா கிட்ட போய் கேளுங்க, உன் அலைபேசியின் என்ன என்று கேளுங்க, உன் தொலைபேசி என்ன என்று கேளுங்க. அந்த தாத்தா சொல்லுவாரு nine eight four zero double nine triple seven பாரு. ஏன்? அவர் படிச்சதே இல்லை, ஆனா இங்கிலீஷ் தான் சொல்லுவார், ஆங்கிலத்தான் சொல்லுவார். ஏன்? அவர் மூளைக்குள்ள மண்டைக்குள்ள திணிச்சு வச்சிருக்கான். தட்டு தடுமாயாவது ஆங்கிலத்துல பேசு, தமிழ்ல பேசாதே, அது அவமானம் என்று மூளைக்குள்ள திணிச்சு வச்சிருக்கான். அப்படி திணித்தவர் யார்? அரை நூற்றாண்டு ஆண்ட திமுகவும் அதிமுகவும். எந்த தியாக மரங்கள் செத்த அந்த புரட்சி நெருப்பிலே திமுகவும் அதிமுகவும் திமுக ஆட்சி கட்டிலே அமைத்ததோ அந்த மொழியை கொன்றளித்தது. இந்த மொழி சாவதற்கு காரணமே இந்த திமுக தான். சொல்லுங்க பாப்போம், எந்த தமிழன் எந்த தமிழன் ஒரே ஒரு தமிழன் சொல்லு, பிற மொழி கலக்காது பேசுகிற ஒரு தமிழன் சொல்லு, பிற மொழி கலப்பில்லாது ஆங்கில மொழி கலப்பில்லாது தமிழிலே பேசுகிற ஒரு தமிழன் சொல்லு. அப்படி அந்த தமிழன் பேசினாலும் அவனை பைத்தியக்காரன் என்று சொல்லாத ஒருத்தனை சொல்லு, சொல்லு பாப்போம். பெண்ணாய் போச்சு. திட்டமிட்டு தமிழர்கள் எடுத்த தமிழ் பேச அவமானம் என்ற சிந்தனையை ஏற்படுத்திட்டான். அப்ப என்ன போச்சு? தமிழ் மொழி இருக்கிற ஒவ்வொரு சொற்களாக செத்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழ் மொழி சொற்களை பயன்படுத்துவதில்லை. எப்படி? இது பேரு ஒளி வாங்கி, நம்ம ஒளி வாங்கி என்ற சொல்ல பயன்படுத்துறதில்ல, செத்து போச்சு. ஒளி மைக் என்ற சொல்ல பயன்படுத்துறோம். இதுக்கு பேர் ஒளிபெருக்கி, ஒளிபெருக்கி என்ற சொல்ல நாம் பயன்படுத்துறதில்ல, செத்து போச்சு. அதுக்கு பதிலாக ஸ்பீக்கர் என்று பயன்படுத்துறோம். அலைபேசி என்ற சொல்ல செத்து போச்சு, அதை பயன்படுத்துறது இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம செல்போன் என்று பயன்படுத்துறோம். நம்ம பேருந்து என்று சொல்றது சொல்றது இல்லை, பேருந்து என்று சொல் செத்து போச்சு, அதுக்கு பதிலாக பஸ் என்று பயன்படுத்துறோம். அப்படி தமிழ் மொழியில் இருக்கிற ஒவ்வொரு சொற்களாக செத்து கொண்டிருக்கிறது. பின்னாய் போச்சு, ஒவ்வொரு சொற்களாக செத்து செத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மொழியே செத்து போடுகிற நிலையில நிற்குது. நூறு ஆண்டுகளில் தமிழ் மொழி அழிந்துவிடும் என்று எச்சரிக்கிறது ஐநா. அப்ப எட்டு கோடி தமிழர் வாழ்கிற போதும் தமிழ் மொழி ஏன் சாகுது? தமிழிடத்தை தமிழ் மொழி பேசணும் என்ற எண்ணம் இல்லை, எண்ணம் இல்லை. நினைச்சு பாருங்களேன், இவனுக்கு மடமைத்தனம், முட்டாள்தனம், எதுக்கு பண்றோம்னு தெரியாது, ஆனா பண்ணுவேன். ஒரு முட்டாள்தனம். இன்னைக்கு வரைக்கும் அலைபேசியை பேச தொடங்குற போது இன்னைக்கு வரைக்கும் ஹலோ ஹலோன்னு தான் பேசுறேன். ஏன் என்ற ஹலோ என்ற வார்த்தை வந்துச்சு எவனுக்கா தெரியுமா? முத முதலாக இந்த தொலைபேசியை கண்டுபிடித்த அலெக்சாண்டர் கிரகாம்பல் பேச தொடங்குறான். பேச தொடங்குற போது மறுமொழி அவன் மறுமொழி அவன் காதலி இருக்கிறான். அந்த சோதனை உயிரிழப்புக்காக அவன் பேச தொடங்குறான். ஹலோ என்று சொன்னான். அவனுக்கு ஹலோ என்று காதலி இருந்தா, அந்த காதலின் பெயர் மார்கரெட் ஹலோ. அந்த காதலை குறிப்பிடுவதற்காக அவன் ஹலோன்னு சொன்னான். உனக்கு எனக்கு ஹலோன்னு காதலி இருக்காளா? இல்ல இந்த மார்கரெட் ஹலோவுக்கு நமக்கு தொடர்பு தான் இருக்குதா? எதுவும் இல்லை. ஆனா நாம சொல்லுவோம், நமக்கு ஒரு மடமத்தனம். இவன் இன்னைக்கு வரைக்கும் இந்த நவீன காலத்துல இருபத்தோராம் நூற்றாண்டுல பூனை குறுக்க போனா அபசகனம் நினைக்கிறான். பூனை குறுக்க போன நீ ஒரு வேலையா போற, பூனையும் ஒரு வேலையா போகுது. இது எங்கட அபசகனம் வந்துச்சு?
இப்ப கேலி கூத்து, அவமானம். ஏன் இந்த மொழியை பிற மொழியோடு கலந்து பேசக்கூடாது? நம் மொழியோடு பிற மொழியை கலந்து பேசினால் ஒவ்வொரு சொற்களாக சிதைந்து அழிந்து போகும். இந்த மொழிக்கு இருக்கிற தனித்துவம் அழிந்து போய் அடையாளம் சிதைந்து போகும். நம் மொழி சிதைந்து போனால் நாம் தமிழர்கள் என்பதை மறப்போம். நாம் தமிழர் என்று மறந்தோம் மறந்தோம் என்றால் நமது பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கம், வாழ்வியல் முறை எல்லாம் அழியும். பிறகு நடக்கும், நமது பண்பாடும் கலாச்சாரம் அழிந்து போன பிறகு தமிழ் இந்த மண்ணிலே தமிழாக இருக்க மாட்டான். பிறகு நடக்கும், தமிழர்கள் சாதிகளாக மதங்களாக பிளவுபட்டு நிற்பார்கள். பிறகு நடக்கும், தமிழர்கள் சாதிகளாக மதங்களாக பிளவுபட்டு என்றால் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் சம்பந்தமில்லாத வந்தவர்கள் எல்லாம் இந்த மண்ணுக்குள்ளே உள்ள புகுந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவார்கள். பிறகு நடக்கும், இந்த மண்ணுக்கு சம்பந்தமில்லாத வந்தவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இந்த மண்ணின் உரிமைகளை இழக்க செய்வார்கள். பிறகு நடக்கும், உடைமைகளை இழக்க செய்வார்கள். பிறகு நடக்கும், இந்த இனத்தின் சாகடிக்க செய்யப்பட்ட இன மக்களை சாகடிக்கப்பட செய்வார்கள். பிறகு நடக்கும், மேடை போட்டு மேடை போட்டு நாம் தமிழர் நாம் தமிழர் என்று கத்தி கதற வேண்டிய இழிவான நிலைக்கு இந்த இனம் தள்ளப்படும். அன்பான மக்களே, இது அனைத்தும் நடந்துவிட்டது. இன்றைக்கு தமிழ் தேசிய மக்களிடத்தில் நாம் தமிழர், நாம் தமிழர், நம் தாய்மொழி தமிழ், அந்த தாய்மொழியை பேசுவதுதான் நமக்கான பெருமை என்று பேச வேண்டிய இழிவான இக்கட்டான நிலைக்கு இந்த இனம் தள்ளப்பட்டு நிற்கிறது. நீ தமிழ்ல பேசுற கேவலம் என்று நினைக்கிறேன், ஆங்கிலத்தை தூக்கி பிடிக்கிறேன். ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டவன் வெள்ளைக்காரன். அந்த ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்ட வெள்ளைக்காரன் எல்லாம் தமிழ் மொழியாய் பேசுவதற்கு பெருமைப்பட்டான். தான் தமிழனாக பிறக்கலையே என்று ஏங்கினான் ஆங்கிலேயே. வெள்ளைக்காரன் இந்த மண்ணுக்கு மதத்தை பரப்ப வந்த வெள்ளைக்காரன் ஜி போ மதத்தை பரப்ப வந்தான் கிறிஸ்துவ மதத்தை. தமிழிடத்தில் கிறிஸ்துவ மதத்தை பரப்ப வேண்டும் என்பதற்காக அவன் தமிழ் படிக்கிறான். தமிழ் படித்துக் கொண்டே வர்றான். தமிழ் மொழி அருமை புரியுது. வந்த மதத்தை பரப்புகிற வேலையை விட்டு விட்டு தமிழுக்கு தொண்டு சேர ஆரம்பிக்கிறான் ஜி போப். அவன் சொன்னான் கடைசியில, என் கல்லறையில் எழுதுங்கள், இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று எழுதுங்கள் என்று எழுதி வச்சுட்டு செத்து போனான் ஜி போப். அதை போல மதத்தை பரப்ப வந்த ஜோசப் பெஸ்கி தன் பெயரை வீரமா முனிவர் என்று மாத்திக்கிட்டான், வீரமா முனிவர். ஆனா நீயும் நானும் தமிழ் மொழி பேசுவதை இழிவென்று நினைச்சு தமிழ் மொழியை பெயர் வைக்கிறது இல்லை. ரமேஷ், தினேஷ், சுரேஷ் என்று பெயர் வச்சால் அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டும் கொட்டும் நினைக்கிறேன். அப்புறம் கேலி கூத்து. அப்ப தமிழ் மொழி மீது உனக்கு பற்று இல்லாதனால உனக்கு இனமுணர்வு இல்லை, நீ தமிழ் என்பதை மறந்து போன விளைவு இந்த மண்ணுக்கு சம்பந்தமே இல்லாத கருணாநிதியும் ஜெயலலிதாவும் அஞ்சு முறைக்கு அஞ்சு முறை ஆண்டு இந்த மண்ணில் இருக்கிற வளங்களை நலங்களை சுரண்டி கொண்டு போயிட்டாங்க. எவ்வளவு ஏமாற்று வேலை! நீ நம்பிக்கொண்டு கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஓட்டு போடுற. உன் மொழி சிதைது என்று கருணாநிதி சக்கரை இருக்குதா, ஜெயலலிதாவுக்கு இருக்குதா? உன் இனத்தின் வரலாறு திட்டமிட்டு மூடி மறைக்கப்பட்டிருக்க என்று எவருக்காக இருக்குதா சொல்லு பார்ப்போம்.
வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்றான், ஒரு இனம் தன் வரலாற்றை படிக்காதிருந்தால் அந்த இனம் திரும்பவும் தனது வரலாற்றில் செய்த தவறை திரும்பவும் செய்யுங்கிறான். ஆனா இந்த இன மக்களுக்கு இந்த இன வரலாறே தெரியல. தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்பதற்காக நாற்பது நாட்களுக்கு மேலாக சாப்பிடாம இருந்து உண்ணாதிருந்து உயிர்விட்டார் சங்கலிஞர். அந்த சங்கலிஞரை வரலாறு இங்கு எவனுக்கும் தெரியாது. இன்றைக்கு இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தி மூன்று வயசு, இருபத்தி நான்கு வயசுல இருக்கிற இளைய தமிழர்களுக்கு சங்கலிஞர்னா யாருன்னு தெரியாது. அவன் வரலாற்றை படிக்கல. ஏன்? பாடத்திட்டத்தில் இல்லை. ஆனா என் இனத்துக்கும் என் மண்ணுக்கும் சம்பந்தமே இல்லாத சச்சின் டெண்டுல்கர் வரலாறு எமது பாடத்திட்டத்தில் இருக்குது. சச்சின் டெண்டுல்கர் படிச்ச நான் சங்கலிஞர் படிக்கல. அதுதான் இருக்கிற சிக்கல். தமிழ்நாடு பேர் வச்சதுக்கு இவ்வளவு நாட்கள் சாப்பிடாம இருந்து ஒருத்தன் செத்து போனான் என்று தெரிஞ்சா இந்த கேடுகட்ட பரதேசி நாய்கள் தாளம் தமிழ்நாடு இல்ல தாளம் நாடு எழுதிட்டு போவானா? சொல்லுங்க பாப்போம். கேலி கூத்து. மக்கள் முட்டாள் என்று நினைச்சிட்டு இருக்கிறான். மக்கள் முட்டாள்னு. இன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. எல்லோரும் பேசுறாங்க, பொற்கால ஆட்சி நடக்குது, நல்லாட்சி நடக்குது, நல்லாட்சி நடக்குது, ஒளிரும் நிகழ்காலம் வலிய வெளியிலும் வருங்காலம் போட்டிருக்குது. என் அன்பான மக்களே, எனக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கடன் இருக்குன்னா நான் மோசமான வாழ்க்கை வாழ்றேன்னு அர்த்தம். நாற்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கடன் இருக்குன்னு. ஆனா இந்த அரசுக்கு நாலு லட்சம் கோடி கடன் இருக்குது. எவ்வளவு? ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, நாலு லட்சம் கோடி. நாலு லட்சம் கோடி கடன் என்கிற ஒரு அரசு நல்லாட்சியா இருக்குது, நல்லா ஆளுதுன்னா நம்மளை எவ்வளவு பைத்தியக்காரன் என்று நினைக்கிறான்னு பாருங்க. இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க, அம்மா அழைப்பு மையம் என்று அழைப்பு என்று அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. என் அன்பான மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். கிரகாம்பள்ளி போன வாரம் தான் போன கண்டுபிடிச்சாரா? போன வாரம் தான் கண்டுபிடிச்சாரா? ஏன் ஆட்சிக்கு வந்த முதல் வாரத்துல அந்த அழைப்பு மையத்தை ஏன் கொண்டு வரல? இப்ப ஏன் கொண்டு வரணும்? தேர்தலுக்கு மூன்று மாத காலம் இருக்குது. மக்கள் மீது அக்கறை உள்ளது போல காட்டி காட்டி மக்களை ஏமாத்தணும். இது இழிச்சவாய மக்கள், இன்னப்பாய மக்கள், எதை சொன்னால் நம்பிடுவா என்ற எண்ணம் இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க அம்மையார் ஜெயலலிதா. எனக்கென்று தனிப்பட்ட வாழ்க்கை இல்லை, எனக்கென்று தனிப்பட்ட வாழ்க்கை இல்லை. ஏய், யாருக்கா தனிப்பட்ட வாழ்க்கை இல்லை? முதல்ல எங்களுக்கு தான்டா தனிப்பட்ட வாழ்க்கை இல்லை. உண்மையா எங்களுக்கு தான் இல்லை தனிப்பட்ட வாழ்க்கை. ஒருத்தருக்கு இல்லைன்னா என்ன அர்த்தம்? எப்போதும் மக்களை பற்றி சிந்தித்துக் கொண்டு, மக்களுக்காக உழைத்துக் கொண்டு, மக்களுக்காக பேசிக்கொண்டு, மக்களோடு மக்களாக எவன் நிற்கிறானோ அவனுக்கு தான்டா தனிப்பட்ட வாழ்க்கை இல்லை. நாங்கள் தான் மக்களோடு எப்போது இருக்கோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, காந்தி ஜெயந்தி, பொங்கல், தீபாவளி எல்லா நாளும் மக்களுக்காக நான் தாண்டா நிற்கிறோம், நாங்க தான் நிற்கிறோம். எங்களுக்கு தாண்டா தனிப்பட்ட வாழ்க்கை இல்லை. ஜெயலலிதா இல்ல. மாசத்துல பாதி நாள் கொடநாட்டுல போய் படுத்துறது, மீதி நாள் போயஸ் தோட்டத்துல படுத்துறது. ஏன்டா உங்க அம்மா எங்கடா என்று கேட்டா இவன் சொல்றான், எங்க அம்மா ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்க. என்ன செஞ்சு கிழிச்சிச்சுன்னு உங்க அம்மா ரெஸ்ட் எடுக்க போனாங்க என்று கேட்டா, ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி மறுபடியும் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்க. ஒரு கேலி கூத்து ஜெயலலிதா அம்மா என்று சொல்லிக் கொண்டு நம்பிக்கிட்டு போறேன். ஏ, தமிழ்நாட்டு மக்களை ஜெயலலிதா நினைக்காத வச்சாங்களா? சொல்லு பாப்போம், சொல்லு. எமது இளைய தமிழ் பிள்ளைகள், எமது மாணவ பெரும மாணவ பெருமக்கள், எமது பெண்கள், அக்கா தங்கச்சி எல்லோரும் போராடுறோம்டா. தயவு செய்து இந்த மதுபான கடையை மூடிவிடு. இந்த மதுபான கடை திறந்து வைத்திருப்பதால் தான் நாட்டிலே அனைத்து குற்றங்களும் நடக்குது என்று நாங்கள் போராடுறோம். சசிபெருமாள் என்ற எமது தாத்தன் செத்தே போனான் அந்த களத்துல. அப்ப நாங்க போராடுகிற போது எங்கள் போராட்டத்துக்கு மதிப்பளித்து, குறைந்தபட்சம் எங்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து, ஒரு வார்த்தை குறைந்தபட்சம் இருக்கிற டாஸ்மாக் அந்த மதுபான கடையாவது குறைத்து வர்றேன்னு சொல்லணும். ஆனா வாய் திறந்து இன்னைக்கு வரைக்கும் பேசல. இன்னைக்கு வரைக்கும் கேட்டா என்ன சொல்றான்? மதுபான கடைகளை மூடிவிட்டா அரசுக்கு வருமானம் போயிடும். இப்ப அரசு நஷ்டத்துல எங்குது, விபச்சாரம் அப்படி தந்து விட்டுறீங்களா? என்ன கேலி குத்து? நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் டாஸ்மாக்னா சாராய கடைன்னு. என் அன்பான மக்களே, டாஸ்மாக்னா Tamil Nadu State Marketing Corporation, Tamil Nadu மாநில வாணிப கழகம், இதுதான் டாஸ்மாக். இதுக்குள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு அரசு கட்டுமான கழகம், தமிழ்நாடு அரசு வேளாண்மை பண்ணை வளர்ச்சி கழகம், தமிழ்நாடு அரசு திரைப்பட வளர்ச்சி கழகம் என்று முப்பத்தாறுக்கும் மேற்பட்ட துறைகள் இருந்தது. அதுல இருக்கிற ஒரே ஒரு துறை தான் இந்த மதுபான கடை. இந்த இந்த பாக்கி எல்லா துறையுமே நஷ்டத்துல இயங்குது. இந்த மதுபான கடை மட்டும்தான் லாபத்துல இயங்குது. அப்ப நஷ்டத்தைங்கிற அந்த துறைகளை இந்த அமைப்புகளை சரி செஞ்சாலே அரசுக்கு முப்பத்தெட்டாயிரம் கோடி வருமானம் வரும். முப்பத்தெட்டாயிரம் கோடி அரசு வருமானத்தை எதிர்பார்த்திருப்பது இந்த மதுபான கடை மூலமா இருபத்தெட்டாயிரம் கோடி தான். அப்ப வருமானத்தை காலம் காட்டி ஏன் எடுத்தது? நீ குடிச்சு விட்டு போதை இருக்கிற வரைக்கும் தான் ஜெயலலிதா உனக்கு அம்மாவை தெரிவாங்க. நீ தெளிவா இருந்துட்டு அம்மான்னு சொல்ல மாட்டேன், வேற மாதிரி சொல்லுவேன். அப்ப கடைசி வரைக்கும் போதை இருக்கணும் என்று திட்டமிட்டு கருணாநிதியும் ஜெயலலிதாவும் நம்ம ஏமாத்தாங்க. ஏன்டா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஓட்டு போடுறோம்? ஒரு காலம் சொல்லி ஒரே காரணம். எனக்கு எனக்கு நிலவு தெரிஞ்ச காலத்துல இருந்து நான் கருணாநிதி நின்று பார்த்ததே கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா அப்ப சட்டமன்றத்தில் உட்கார்ந்துட்டாங்க, நிமிர்ந்து நிக்க முடியல. அப்ப நிமிர்ந்து நிக்க முடியாத, நிமிர்ந்து நின்று பேச முடியாத கருணாநிதியும் ஜெயலலிதாவையும் ஏன் நீங்க போட்டு படுத்துறீங்க? உங்களுக்கு மனசாட்சியே கிடையாதா? ஏன் படுத்துறீங்க? தயவு செய்து கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஓய்விடுங்க, ஓய்விடுங்கள். அண்ணா மீது பற்றுக்கொண்ட திமுகவின் தொண்டர்கள் கருணாநிதியை தோற்கடித்து கருணாநிதிக்கு ஓய்விடுங்கள். எம்ஜிஆர் மீது பற்றுக்கொண்ட அதிமுகவின் தொண்டர்கள் ஜெயலலிதாவை தோற்கடித்து நிரந்தரமாக போலீஸ் தோட்டத்திலையும் கொடநாட்டிலும் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள், பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த பணியில நாங்க கத்துவோம், இன்னும் ஒரு மணி நேரம் கூட கத்துவோம். ஜெயலலிதாவால முடியுமா? கருணாநிதியா முடியுமா? சொல் பார்ப்போம். மக்களுக்காகவே நான், மக்களால் நான்கிறாங்க. யார்? அம்மையார் ஜெயலலிதா. ஆனா மழை வெள்ளத்துல ஐயாயிரம் பேர் செத்து போயிட்டாங்க சென்னையில, வந்து பார்க்கல. என்னடா என்று பார்த்தால் வாட்ஸ்அப்ல செய்தி, வாட்ஸ்அப்ல கொடுமை.
வாட்ஸ்அப்ல வந்து ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி நாமக்கல் பக்கம் கோகுல்ராஜ்னு ஒருத்தன் ஒரு பையன் செத்து போயிட்டான். அந்த கொலை வழக்குல தொடர்புடைய கொலை குற்றவாளி யுவராஜ் எங்க இருக்கான்னு தெரியல, தலைமை வந்துகிட்டு போலீஸுக்கு சவால் விடுறேன். தைரியம் இருந்தால் போலீஸுக்கு தைரியம் இருந்தால் என்னை பிடிக்கட்டும், நான் இங்க இருக்கேன்னு வாட்ஸ்அப்ல செய்தி அனுப்புறேன். இப்ப அதே போல அம்மையார் ஜெயலலிதா என்ன பண்றாங்கன்னு பார்த்தா எங்க இருக்காங்கன்னு தெரியல, வாட்ஸ்அப்ல செய்தி அனுப்புறாங்க. நாட்டுக்குள்ள ஜெயலலிதா வந்தாலே பெரிய கடவுள் வந்தது போல பதாகி, கேலி குத்து கேலி குத்து. இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் புகழ்றான். அது ஐயா ரமணா சொல்றாங்க, தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா. எப்படி செத்து போன பிறகு அவங்க கல்லையில் இருக்க மாட்டாங்க நிரந்தர முதலமைச்சர்னு? தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் ஜெயலலிதா ஜனநாயகம் எங்கடா இருக்குது? ஜனநாயகம் எங்க இருக்குது? ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் தேர்தல் நடக்குதா? அப்ப தேர்தல் நடத்துது அந்த அரசு அமைப்பையே நீ தவறா கட்சிப்படுத்துற. என்ன பேச்சு இதெல்லாம்? என்ன பேச்சு? உன்னை பத்தி எவனுக்கு கவலை இருக்குது? கருணாநிதி கவலை இருக்குதா? ஜெயலலிதா கவலை இருக்குதா? உன்னை பிச்சைக்கார போய் கேட போய் நினைச்சிட்டான் கருணாநிதியும் ஜெயலலிதாவும். நீ செத்து போனியா? வெள்ளத்தை ஐயாயிரம் பேர் செத்து போனிய வந்து பார்த்தாங்களா யாராவது? சொல்வாப்போ. கடலூர் என்ற மாநிலம் ஒட்டுமொத்தமாக நாசமா போச்சு. கடலூர் மாவட்டம், அந்த நாசமா போன மாவட்டத்தை பார்த்தாங்களா? சொல்வாப்போ. ஏன் ஓட்டு போடுறது கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் சொல்லு. இப்ப விட்டுட்டாங்க. இப்ப கருணாநிதிக்கு போட வேண்டாம், ஸ்டாலினுக்கு போடுங்கிற. கருணாநிதியை வந்து தாத்தாங்கிறாங்க, அதுல எங்களுக்கு உடன்பாடே கிடையாது. கருணாநிதி தாத்தா கிடையாது, அது கொள்ளு தாத்தா. ஸ்டாலின் தான் தாத்தா. ஏதோ ஸ்டாலின் புதிய தலைவர் போல, புதிய லீடர் போல. அவர் நியூ லீடர் இல்ல, நியூ லீடர் இல்ல, நியூஸ் லீடர். ஒரு நாள், ஒரே ஒரு நாள்ரா எவனாவது திமுக சேர்ந்தவன் சொல்றான், எங்கள் கட்சியில் இருக்க என்னை விட சின்ன பிள்ளைகள் எல்லாம் மேல வந்து பேசுவோம்டா நாட்டின் கொள்கையை பத்தி. ஒரு மணி நேரம் வேண்டாம்டா, ஒரு நிமிஷம்டா கொள்கையை பத்தி எழுதி வச்சு படிக்காம ஸ்டாலினை பேச சொல்றா பார்ப்போம். பேச சொல்லு. இந்த மொழி போரிகள் செத்து போயிருக்காங்களே, மொழி போரிகள், அவங்கள பத்தி அஞ்சு நிமிஷம் ஸ்டாலினை பேச சொல்றா பார்ப்போம். எவன் செத்து போனான் செத்து போன பட்டியலை பத்தி வாசி சொல்றா பார்ப்போம் ஸ்டாலினை சொல்லு. இந்த மொழியை ஏன் காட்டணும் ஸ்டாலினுக்கு தெரியுமா? சொல்லு பார்ப்போம். காலத்தின் கொடுமை. போன மாசம் வரைக்கும் நமக்கு நாமே அப்படின்னாங்க. இந்த மாசம் நடங்க கேட்டா நமக்கு தான் விஜயகாந்த். விஜயகாந்த் என்ன கூப்பிடுற நீ? நமக்கு நாமே இளைஞரிடத்தில் எழுச்சி ஏற்படுத்திருக்குது. நமக்கு நாமே பயணம் வெற்றி பெற்று விட்டது. நமக்கு நாமே பயணம் வெற்றி பெற்று விட்டிருந்தா விஜயகாந்த் எதற்கு? அந்த ஆள் காரி துப்புறாரா விஜயகாந்த்? ஒண்ணு உனக்கு தைரியம் வந்தா தனிச்சு நின்னு வென்று பாரு, காரி துப்புறாரு. உனக்கு மானம் இல்ல, சூடு சொன்ன இல்ல, வெக்கம் இல்ல, சுயமரியாதை இயக்கம் கண்டியே என்ன? எதுக்குடா நீ விஜயகாந்த் தொங்கிட்டு நிக்கிற? எதுக்கு நிக்கிற? எதுக்கு நிக்கிற? கேலி கூத்து, கேலி கூத்து. எவனாவது கூட்டணி வரமாட்டானா? ஏதாவது சேர்த்து வென்ற முடியாதா? ஒழிச்சு கட்டணும், ஒழிச்சு கட்டணும். விஜயகாந்த், விஜயகாந்த் ஒரு தலைவர் சொல்றாங்க. விஜயகாந்த் இன்னசென்ட் லீடர். அவர் அப்பாவிங்க, ஒண்ணுமே தெரியாது.
அப்படின்னு சொல்றாங்க. என் அன்பான மக்களை சிந்திச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்கள்ல ஒரு ஒரு கோடி மக்களாவது மாற்று அரசியலை விரும்பி கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் மாற்றாக இந்த மண்ணுக்கு யாராவது வரமாட்டாங்களா என்று விரும்பி ஒரு மாற்று அரசியலை விரும்பி இருக்கிற மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு அரசியலை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக விஜயகாந்த் நம்பினாங்க. விஜயகாந்த் கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் மாற்றாக இருப்பான்னு விஜயகாந்த் நம்பாங்க. ஆனா அந்த விஜயகாந்த் இந்த நம்பிக்கையை மூலதனமாக வைத்து கருணாநிதி கிட்ட பேரம் பேசாரு, நானூறு கோடி நாற்பது சீட் கொடுக்குறியா? அந்த பக்கம் ஜெயலலிதா கிட்ட பேரம் பேசாரு, பேசினார் போன தடவை. இப்ப பாஜக கிட்ட பேசுறாரு, மக்களை கூட்டி எடுத்துட்டு பேசுறாரு. டேய், உன்னை உனக்கு தெரியுதா? உன்னை வச்சு பேரம் பேசுறாங்கடா, உன்னை வச்சு பேரம் பேசுறாங்க, உன் தலைக்கு விலை பேசுறான் விஜயகாந்த். அந்த விஜயகாந்த இன்னசென்ட் லீடருங்க நீ சொல்றான். விஜயகாந்த் கெத்து தெரியும்ல, என்ன கெத்து? அவர் எதுக்குமே பயப்பட மாட்டாரு. பத்திரிகையாளர் வந்தா காரி துப்புவாரு, தூக்கி அடிப்பாரு. அது பெருமை இல்லை, அது ஒரு உங்களுக்கு புரியல என்னமோ. எங்கேயாவது பைத்தியக்காரன் போய் பாருங்க, அந்த பைத்தியக்காரன் எதுக்கும் பயப்பட மாட்டான். எதுக்கு லாரி வருதா போய் தெரியாம நிற்பான். போலீஸ் வரனா அவன் போய் சண்டைக்கு போவேன், அவனுக்கு ஒண்ணும் புரியாது. விஜயகாந்த் மனநலம் பாதிக்கப்பட்ட உண்மை புரியாதா? நாங்க சொல்லல, விஜயகாந்தோடு பல ஆண்டுகள் பயணித்த மாபா பாண்டியராஜன் சொல்றாரு, வழக்கு போடுறதுன்னா அவர் மேல போய் போட்டுக்க. மாபா பாண்டியராஜன் சொல்றாரு, அந்த விஜயகாந்த் நம்பி ஓட்டு போட்டுட்டா விஜயகாந்த் நம்பி மானம் கெட்டு போய் கட்சியில் நிக்கிற நீ வெக்கமா இல்லையா? விஜயகாந்த் எதை பத்தி பேசியிருக்காரு, எதை பத்தி விஜயகாந்த் தெரியும் சொல்றாங்க பொண்ணு சொல்லு. தேமுதிக அந்த கட்சியின் கொள்கையை தெரியுமா விஜயகாந்துக்கு சொல்ல தெரியுமா? சொல்லு பாப்போம். நாங்க தஞ்சாவூரை சேர்ந்தவர்கள். எங்க தஞ்சாவூரை சேர்ந்த எங்களுக்கெல்லாம் காவிரி நதி உரிமை தான் முக்கியமான உரிமை. நாங்க காவிரில தண்ணி கொடுத்தாதான் விவசாயம் செய்ய முடியும், இல்ல எலிக்கறியும் பாம்பு கறியும் சொல்லிட்டு சாக வேண்டியதான் நாங்க. அப்ப தஞ்சாவூர்ல இருக்கிறவங்களுக்கு காவிரி நதி உரிமை பெற்று தருவதற்கு இருக்கிற வாய்ப்பு காவிரி மேலாண்மை வாரியம். அந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்காக நாங்க பல ஆண்டுகளா போராடுறோம், பல ஆண்டுகளா. தயவு செய்து இந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சு கொடுத்துருங்கன்னு அந்த பத்தி விஜயகாந்த் கேட்கறாங்க. விஜயகாந்த் கிட்ட, ஐயா காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு அதிமுக வந்து ஆதரிப்பலை என்று சொல்லுது, நீங்க காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு ஆதரவு கொடுக்குறீங்களா என்று விஜயகாந்த் கேட்கறாங்க. உடனே விஜயகாந்த் சொல்றாரு, அதிமுக ஆதரவு கொடுத்தா நான் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இதுக்கு காவிரி மேலாண்மை வாரியம் என்னன்னு தெரியல. காவிரினோட சசிகலா போல ஜெயலலிதாவுக்கும் அது ஃப்ரெண்ட் நினைச்சிட்டாரு, காவிரி ஏதோ பொம்பளை பழக்கம்னு நினைச்சிட்டாரு. அப்பேற்பட்ட தலைவர் விஜயகாந்த். விஜயகாந்துக்கு அந்த தலைவரை ஏத்து நிக்கிறேன், அந்த தலைவர். அப்ப யார் அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மாற்றாக வருவா? யார் உனக்கா உழைப்பா? உன்னை போல ஏமாற்றப்பட்டு கருணாநிதியால ஜெயலலிதாவால ஏமாற்றப்பட்டு வேறு வழி இல்லாத அந்த அரசியல் களத்தை தள்ளப்பட்ட பிள்ளைகள் நாங்க தான் மாற்றா இருப்போம். நாங்க தான். எங்களுக்கு பெரிய அரசியல் பின்புலம் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக நாங்கள் அரசு செய்யல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக எங்கள் வேலைகளை செய்து கொண்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இனம் கொலை செய்யப்பட்டது ஈழத்துல. அந்த ஈழ படுகொலை கண்டு மதம் கொதித்தோம், அழுதோம், கண்ணீர் வடித்தோம், கதனோம். அப்படி கதையை பிள்ளைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஓரத்தை ஒன்று கூடி அழுதோம். என்ன செய்யலாம் என்ன செய்யலாம், கருணாநிதியும் ஜெயலலிதாவும் சேர்ந்து என் மண்ணை இப்படி ஏமாற்றி விட்டார்களே, மக்களை கொலை செய்து விட்டார்களே, என்ன செய்யலாம் என்று துடித்தோம். அப்படி துடித்திருந்த பிள்ளைகள் எல்லாம் ஒன்று கூடி முடிவு செய்தோம். எந்த அரசியல் எந்த திமுகவும் அதிமுகவும் என் மக்களை கொலை செய்ததோ அந்த அதிமுகவின் திமுகவின் கொன்று புதைப்பதுதான் எங்கள் முதல் விடுதலை என்று முடிவு செய்து வந்தோம்.
உனக்கு நீ ஒவ்வொரு பிள்ளைக்கும் சொல்லணும், உன் பிள்ளைக்கு சொல்லணும். உனக்கு அஞ்சு வயசுல நாலு வயசுல பிள்ளை இருக்குதா, அந்த பிள்ளைக்கு சோறு விட்டு சொல்லு, கருணாநிதி படத்தை காமி, இது பேய், நீ சோறு திங்கல இந்த பேய்க்கு பிடிச்சுன்னு சொல்லு. ஜெயலலிதா படத்தை காமி, இது பிசாசு, நீ சோறு திங்கல இந்த பிசாசு பிடிச்சுன்னு சொல்லு. இரட்டாலை உதயசன் சின்னத்தை எங்கேயாவது பாத்தீங்கன்னா எங்கேயாவது காயாம ஈர சாணி கிடக்காம பாருங்க, அந்த ஈர சாணி எடுத்து அடைங்க. அள்ளி அள்ளி கொடுத்த கைகளுக்கு சொந்தக்காரர் விளங்கிய எண்ணெய், கொடுத்து கொடுத்து பழக்கப்பட்ட எண்ணெய் இலவசத்துக்கும் நிவாரணத்துக்கும் கையேந்துகிற நிலைக்கு தள்ளி விட்டது இந்த திமுக, இந்த அதிமுக, இந்த கருணாநிதி, இந்த ஜெயலலிதா என்ற கோபத்தோடு நில்லு. ஒழிச்சு கட்டணும்டா, ஒழிச்சு கட்டணும். நம்ம கேட்க சொல்ற யாரா கருணாநிதி, யார் ஜெயலலிதா? கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் இந்த வாழ்க்கையை நாம போட்ட பிச்சைடா, போட்ட பிச்சை. இதுல எங்க அக்கா தங்கச்சிகளுக்கு, எங்க பெரியம்மா சின்னம்மாளுக்கு ஜெயலலிதா தாலிக்கு தங்கம் இருக்காங்களா, தாலிக்கு தங்கம். உங்க கையால தான் தாலி தங்கம் வாங்கி கட்டுறதுக்கு நாங்க மஞ்சள் துணி கட்டி போடுவோம், ஈரத்தை வேலை கட்டி போடுவோம் நாங்க. காலத்தின் கொடுமை. ஏதாவது இதை பத்தி யாரு கவலை இருக்குதா? இந்த சமுதாயம் எப்படி போகுது, இந்த இளைய சமுதாயம் சீரழிஞ்சு போகுது, இதை பத்தி யார் கவலை இருக்குதா? பதினஞ்சு வயசு பிள்ளைடா, பதினஞ்சு வயசு பிள்ளை குடிச்சிட்டு நிக்கிறானே, பதினெட்டு வயசுல இருக்கிற அக்கா தங்கச்சி எல்லாம் குடிச்சிட்டு வீதியில இருந்திருக்காளே, வீதியில் விழுந்து கிடக்கிற போது அவள் துணி துணி விலகுவதை பொறுத்து தெரியாம கிடக்கிறாளே, அதற்கு காரணம் மதுபான கடை மூடிவிடு என்று சொன்ன போதும் ஒரு மடடிக்கை உண்டா? அப்ப முடிவு செஞ்சுக்கணும். இந்த தேர்தல் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சாவு முன்னடிக்கிற தேர்தல். எந்த மொழிப்போர் ஈகள் செத்த பிறகு அந்த சாவை வைத்து இந்த திமுக ஆட்சியை கைப்பற்றியதோ, அதை மூலதனம் கொண்டு அதிமுக ஆட்சியை கைப்பற்றியதோ, இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சாவு மணி அடிக்கிற தேர்தலாக நீங்க இதை பார்க்கணும். உங்க கட்டவர்களை தவறி போய் அடுப்பு வேணா வைங்க, சுவிட்ச் பாக்ஸ் வேணா வைங்க, இரட்டை சின்னத்திலேயே உதர சின்னத்தை வச்சாதீங்க, நாசமா போவீங்க. கருணாநிதி ஜெயலலிதா நல்லா இருந்தாங்க, உடல்நலத்தோடு இருக்கிறப்ப ஒன்றும் செய்யல. இப்ப தள்ளாடி போய் நிமிர்ந்து உட்கார முடியும் உட்கார முடியாம இருக்கிற காலத்துல என்ன செய்ய போறாங்க? தயவு செய்து மறங்க, மறங்க, உளவியல் நோய் விடுபடுங்க. நான் இரட்டலை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு பழக்கப்பட்டேன், உதய சின்னத்துக்கு ஓட்டு போட்டு பழக்கப்பட்டேன் என்ற இனத்தை உடைங்க. இன்னைக்கு கிழிஞ்ச வேட்டியோட கிழிஞ்ச சட்டையோட நிக்கிறீங்க. இதே போல உங்கள் பேரன் உங்கள் பிள்ளை நிற்கும் என்று நினைக்கிறீங்களா? இந்த வறுமை, இந்த ஏழ்மை, இந்த பசி, இந்த பட்டினி, இந்த துன்பம், இந்த துயரம் எல்லாம் என்னோடு போகட்டும். எனக்கு பிறகு வருகிற இளம் தலைமுறையாவது எனது பிள்ளையாவது பேரனாவது நன்றாக வாழட்டும் என்று நினைத்தால் நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்து. நீ அதிமுக ரெட்டடிக்கும் அதிமுகவுக்கு திமுக ஓட்டு போட்டு நாசமா போறதாத நீ கும்பிடுற அந்த கடவுளை கூட தடுக்க முடியாது. என் அப்பன் திமுகவுக்கும் அதிமுக ஓட்டு போட்டான், இன்னைக்கு பைத்தியக்காரன் போல நாங்க நீ கத்தி கத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிலை உங்கள் பிள்ளைகளுக்கு வராமல் பார்த்துக் கொள்கிற அன்பு சொந்தங்களை, நாம் தமிழர் கட்சியின் நீங்க வாக்குகளை செலுத்துங்கள். நீங்கள் நாம் தமிழர் கட்சி செலுத்துகிற வாழ்த்து உங்களை மட்டுமல்லாது உங்கள் தலைமுறை காக்கும். தர்மம் தலையாக்குறது இல்லையோ, நாம் தமிழர் கட்சி செலுத்துகிற வாக்கு தலைகாக்கும். ஒவ்வொரு இப்போதே செல்லுங்கள், உங்க நண்பர்களிடத்தை சொல்லுங்கள், உறவினரிடத்தை சொல்லுங்கள், நீங்க பார்க்கிற எல்லா இடத்திலும் பேசுங்கள். நாம் தமிழர் கட்சி என்ற மாற்று அரசியல் புரட்சி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவோம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி ஆட்சி மலரப் போகிறது. நமது துன்பம் துயரமெல்லாம் நம்ம விட்டு போக போகிறது. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவோம். நமது முதல்வர் வேட்பாளர் அண்ணன் சீமான் என்று தலை நிமிர்ந்து சொல்லுங்கள். தமிழன் வாழ, தமிழன் ஆள நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்துங்கள். நன்றி, வணக்கம்.